வெறும் நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு மாத்திரம் இல்லை, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு சட்டமன்றம் நிறைவேற்றின மசோதாக்கள் அதெல்லாம். இதில் வெறும் நீதிமன்ற தீர்ப்பு வந்து நீதிபதிகள் கொடுத்த தீர்ப்பு மேலே வந்து அந்த மாதிரி கேள்வி கேட்கல. இந்த சட்டமன்றம் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்றம் கொடுத்த இதை வந்து அதை நீதிமன்றம் ஆமாம் அது நீ பண்ணது சரிதான் சொல்லி ஒழிய நீதிமன்றம் அந்த தீர்ப்பை கொடுக்கல. குடியரசுத் தலைவருக்கும் ஒரே இதுதான், நாடாளுமன்றமும் சட்டமன்றமும் கவர்னருக்கும் குடியரசுத் தலைவருக்கும் ஒரே இதுதான். ஒரு முறை நிறைவேற்றினாக்கா நீங்கள் திருப்பி அனுப்பலாம், இந்த மசோதாவை கையெழுத்து போட மாட்டேன்னு. ரெண்டாவது முறை அவங்க திருப்பி அனுப்பிச்சிட்டாங்கன்னா, அதை நிறைவேற்றி அனுப்பிச்சிட்டாங்கன்னு நீங்கள் கையெழுத்து போடலன்னாலும் சட்டமாயிடுது. திரௌபதி முர்மு கேள்விதான் கேட்க முடியும். ஏன்னா இன்னொரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு ஒரு சட்டமன்றத்தை நிறைவேற்ற, அதான் நான் சொன்னேன், அந்த இதை வந்து நீங்கள் நிறுத்த முடியாது.
ம். ம். ம்.
அப்படி பண்ணாங்கன்னா மறுபடியும் அவங்க நிறைவேற்ற. கவர்னருக்கு சொன்ன அதே பதில் தான். நீதிமன்றம் என்ன சொல்லிச்சு, மாக்கா நீ சட்டமன்றம் வந்து 2 முறை இது பண்ணதுக்கு அப்புறம் நிறுத்தத்துக்கு நீ யார்? இன்னைக்கு இப்பவும் இருக்கிற சூழ்நிலையில கவர்னர் பதவியில இருந்து ரவி விலகினார்னா அவர் வந்து பண்ணது வந்து அக்யூஸ்டா தான் அவர் இருக்கார், கைது பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது வந்து கடைசி நிமிஷத்துல அமித்ஷா வந்து என்ன பண்றதுன்னு தெரியாம அவர் வழி இல்லாம மாட்டிட்டு முழிக்கிறாரு, டெஸ்பரேட்டா இருக்காரு.
ம். ம். ம்.
பல்வேறு விஷயங்கள் அவர் மாட்டிக்கிட்டார். நியமா சில உயிர்கள் போறதுக்கு ஒரு காரணமா இருந்திருக்காரு.
ம்.
அப்புறம் திரௌபதி முர்மு அமித்ஷாவை கைது பண்ணுன்னா உள்ள போயிடுவாங்க, இவரால் ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா உன்னுடைய அதிகாரத்தை நீ சேர்த்து கை விடுற.
ஓ!
இல்லையே தெரியல ஆளுநருக்கு அந்த நம்ம வந்து வெறும் வேந்தர் பதவியில இருந்தால் போயிட்டாருன்னு நினைச்சோம், கவர்னர் பதவியும் போயிடுச்சுன்னு அப்புறம் தான் தெரிஞ்சுது. ஒரு கவர்னர் சொல்லி போலீஸ் கேட்கல, மாநில போலீஸ் கேட்கல, அப்புறம் உங்க கதி என்ன?
ம். ம்.
நான் சொன்னா காந்தராஜ் சொன்னா கேட்பாங்களா?
ETamil News நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல்ல நம்மோடு இணைந்திருப்பவர் மருத்துவர் மற்றும் அரசியல் விமர்சகர் திரு காந்தராஜ் சார். சார் வணக்கம். சார், ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு தீர்ப்பை உச்சநீதிமன்றம் வழங்கிச்சு. தமிழ்நாடு அரசு தொடுத்த அந்த வழக்கு மசோதாக்களை நிலுவையில் வச்சிருந்தாங்க ரொம்ப நீண்ட ஆண்டுகளாக. அது சம்பந்தமா உச்சநீதிமன்றம் சிறப்பு அந்தஸ்தை பயன்படுத்தி அதை வந்து மசோதாக்களை நிறைவேற்றினாங்க. காலக்கெடு விதிச்சாங்க குடியரசுத் தலைவருக்கும் ஆளுநருக்கும். இப்பொழுது அப்போதே வந்து துணை குடியரசுத் தலைவர் மாண்புமிகு ஜெகதீப் தங்கர் அவர்கள் வந்து சூப்பர் நாடாளுமன்றம் போல செயல்படுறீங்கன்னு சொல்லி கடுமையாக விமர்சனம் பண்ணியிருந்தாரு. அதன் பிறகு தற்போது குடியரசுத் தலைவர் மாண்புமிகு திரௌபதி முர்மு அம்மையார் அவர்கள் வந்து உச்சநீதிமன்றத்துக்கு ஒரு 14 கேள்விகள் கொஸ்டின் எழுப்பியிருக்கிறாங்க. எப்படி பாக்குறீங்க சார்?
அது விளக்கம் கேட்கலாம், அவ்வளோதான் பண்ண முடியும். அதுக்கு மேலே உங்களால் தடுத்து நிறுத்த முடியாது.
ம், ம்.
அதில் வந்து வெறும் நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு மாத்திரம் இல்லை, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு சட்டமன்றம் நிறைவேற்றின மசோதாக்கள் அதெல்லாம். இதில் வேறு நீதிமன்ற தீர்ப்பு வந்து நீதிபதிகள் கொடுத்த தீர்ப்பு மேலே வந்து அந்த மாதிரி கேள்வி கேட்கல. இந்த சட்டமன்றம் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்றம் கொடுத்த இதை வந்து அதை நீதிமன்றம் ஆமாம் அது நீ பண்ணது சரிதான் சொல்லி ஒழிய நீதிமன்றம் அந்த தீர்ப்பை கொடுக்கல.
ம், ம்.
நீதிபதிகளாக பார்த்து கேட்டிருந்தாக்கா திரௌபதி முர்மு வந்து இதை எப்படி நீ கொடுக்கலாம் அப்படி ஏதோ ஒரு கேள்வி, நான் தான் உன்னோட பெரிய உனக்கு ஈக்குவலாக இருக்கக்கூடிய இன்னொரு மாநில சட்டமன்றம் கொடுத்துருக்க மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்றம் நிறைவேற்றின மசோதாக்களை எப்படி நீ நிறுத்த முடியும் அப்படிங்கிறது கேள்வி.
ம், ம்.
குடியரசுத் தலைவருக்கும் ஒரே இதுதான், நாடாளுமன்றமும் சட்டமன்றமும் கவர்னருக்கும் குடியரசுத் தலைவருக்கும் ஒரே இதுதான்.
ம், ம்.
ஒரு முறை நிறைவேற்றினாக்கா நீங்கள் திருப்பி அனுப்பலாம், இந்த மசோதாவை கையெழுத்து போட மாட்டேன்னு. ரெண்டாவது முறை அவங்க திருப்பி அனுப்பிச்சிட்டாங்கன்னா, அந்த நிறைவேற்றி அனுப்பிச்சிட்டாங்கன்னு நீங்கள் கையெழுத்து போடலைன்னாலும் சட்டமாயிடுது. அதைத்தான் நீதிமன்றம் கூறியது.
ஓ!
அதை அவங்க திரௌபதி முர்முன்னு கேட்க முடியாது.
ம்.
இது ஒரு திருப்திக்கு பண்ணலாம். ஆனால் இன்னைக்கு இவங்க ஆட்சியில் இதெல்லாம் பார்ப்பாங்களா என்னன்னு தெரியாது. நான் இருக்கிற நடைமுறை சட்டத்தை நான் சொல்கிறேன்.
ம். ம், ம், ம்.
மோடி வந்து என்ன வேணாலும் பண்ணுவார், அதனால் யாரு அமித்ஷா என்ன வேணாலும் பண்ணுவார், அது யாருக்கு
ஓஹோ! ம், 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 ம். இப்போ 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 குடியரசுத் தலைவர் மீது இப்படி ஒரு கொஸ்டின ரைஸ் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ நம்ம முதலமைச்சரும் சில கண்டனங்களும் தெரிவிச்சிருக்கிறத பார்க்கிறோம். இப்போ சட்ட திருத்தங்கள் ஏதேனும் மேற்கொள்ள வாய்ப்புகள் இருக்கா? பிஜேபி அரசு அது
தேவையே இல்லை. இவங்க அவங்க ஸ்டாண்டில் அப்படியே நின்ட்டாங்க, நாங்கள் அப்படியே நிற்கிறோம், நீ பண்ணுறதை பண்ணுனாங்க, முடிஞ்சு போச்சு, அவ்வளோ.
ஓஹோ!
திரௌபதி முர்மு கேள்வி தான் கேட்க முடியும்.
ம், ம்.
ஏன்னா இன்னொரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு ஒரு சட்டமன்றத்தை நிறைவேற்றும், அதான் நான் சொன்னேன், அந்த இதை வந்து நீங்கள் நிறுத்த முடியாது.
ம். ம், ம்.
அப்படி பண்ணாங்கன்னா மறுபடியும் அவங்க நிறைவேற்றுவாங்க.
ம், ம்.
கவர்னருக்கு சொன்ன அதே பதில் தான்
ஓகே.
அது. நீதிமன்றம் என்ன சொல்லிச்சு, நீ சட்டமன்றம் வந்து 2 முறை இது பண்ணதுக்கு அப்புறம் நிறுத்தத்துக்கு நீ யார் அப்படிங்கிற கேள்வி தான் கேட்டுச்சு.
ம், ம். ம்.
அதுக்கப்புறம் தான் அவங்க வந்து 142 அந்த விதிமுறையை அவங்க பயன்படுத்திட்டாங்க.
எஸ். ம், ம்.
அதை வந்து அரசியல் சட்டத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிற அதிகாரம் அது, அதை அவங்க பயன்படுத்திட்டாங்க.
ம், ம்.
அதனால வந்து திரௌபதி முர்மு அதை மீறி போக முடியாது. அதை மீறி போகிறாங்கன்னா சட்டமன்றத்துக்கு இது அரசியல் சட்டத்துக்கு விரோதமாக போகிறீங்க, பதவியிலே அந்த மாதிரிலே இருக்க முடியாது. அதுதான் துணை குடியரசுத் தலைவர் வந்து இங்கே வந்தபோது அந்த துணைவேந்தர்கள் மீட்டிங்கில் வந்து எப்படி அப்படின்னு பேசும்போது அவர் சொன்னதில் வந்து கவர்னருக்கு எகேன்ஸ்டாக அவர் பேசிவிட்டார்.
ம், ம், ம். ம், ம்.
அதான் தன்னறியாமல் பேசிவிட்டார். அதில் தான் அவர் தப்பிச்சுக்கிட்டார். இன்னைக்கு இப்போவும் இருக்கிற சூழ்நிலையில் கவர்னர் பதவியில் இருந்து ரவி விலகினார்னா அவர் வந்து பண்ணது வந்து அக்யூஸ்டாக தான் அவர் இருக்கார், கைது பண்ணுறதுக்கு வாய்ப்புகள்.
இல்ல சார். இப்போ அதான் சார் கேட்க வந்தேன். இப்போ கான்ஸ்டிடியூஷனல் அத்தாரிட்டியா இருக்காங்க. கவர்னரும் சரி, குடியரசுத் தலைவரும் சரி. இப்போ அவங்களுக்கு ஒரு உத்தரவு பிறப்பிக்க முடியுமா? அவங்களுக்கு இந்த மாரி இப்ப நீங்க கைது வரைக்கும் சொல்றீங்க. அந்த மாரி செய்ய முடியுமா? ஒரு கான்ஸ்டிடியூஷனல் அத்தாரிட்டி ஒரு உத்தரவு போட முடியுமான்னு தான் என்னோட கேள்வி.
கான்ஸ்டியூஷன் இப்போ நாடாளுமன்றம் இது பண்ணதை வந்து குடியரசுத் தலைவரே கேட்க முடியாதுங்கிறது தான் இது.
ம், ம்.
குடியரசுத் தலைவர் அவராவது தேர்ந்தெடுக்கப்படுகிறார், துணை குடியரசுத் தலைவர் தேர்ந்தெடுக்கப்படுகிறார், நியமிக்கப்படுகிறார்.
ம். ஆமா. ம். நியமனம் தான்.
அதனால தான் அவங்க அப்துல் கலாம் வந்து சோனியா காந்தியை வந்து பதவி ஏற்க முடியாது அப்படின்னும் போது சில அரசியல் காரணங்களை காட்டினார், அரசியல் சட்டத்தை காட்டினார்.
ஓ!
அதில் சில விஷயங்களில் சோனியா காந்தி அரசியல் சட்டத்துக்கு விரோதமாக இருந்தாங்க. அதனால தான் அந்த மாதிரி பேசாமல் வந்துருச்சு.
ம்.
இல்லாட்டி போனால் அன்றைக்கே அவங்க சோனியா கண்டினியூ பண்ணியிருப்பாங்க, நிறுத்தி இருக்க முடியாது.
சோனியாவே பிரதமர் ஆயிப்பாங்களோ? ஓ! ம். ம்.
ஏன்னா அவங்களுடைய குடியுரிமையில் கேள்வி வந்தது, அதில் தான் அவங்க மாட்டிக்கிட்டாங்க.
ம். ம்.
இத்தாலிய பெண்ணா இந்திய பிரஜையாங்கிறதுல அவங்க டியூவல் பாஸ்போர்ட் வச்சுருந்ததில் அது மாதிரி சில விஷயங்கள்லாம் இருந்தது.
ம். ம். சிட்டிசன். ம்.
அதையெல்லாம் காரணம் காட்டி தான் அவங்க நிறுத்தினார்.
மன்மோகன் சிங் ஆனாரு. ம்.
இல்லாட்டி போனால் அதை குடியரசுத் தலைவர் நிறுத்தியிருக்க முடியாது.
ஓ!
கவர்னருக்கும் குடியரசுத் தலைவருக்கும் ஒரே இதுதான்.
ம். ம்.
நாடாளுமன்ற தீர்மானத்தை நிறைவேற்றி அனுப்புவது குடியரசுத் தலைவர் ஏற்றுக்கொள்ளவில்லைன்னு திருப்பி அனுப்புகிறாரு. மறுபடியும் அதே தீர்மானத்தை நிறைவேற்றி திருப்பி அனுப்பிச்சாங்கன்னாக்கா குடியரசுத் தலைவர் கையெழுத்து போடுற தவிர வேறு இதே கிடையாது.
ம். ம். ம்.
குடியரசுத் தலைவருக்கு அதே தான், கவர்னருக்கு அதே தான்.
ம்.
கையெழுத்து போடலைன்னாலும் நிறைவேற்றினதாக தான் இது. அதைத்தான் நீதிமன்றம் சொல்லியிருக்கு.
ம். ம்.
இது வந்து கடைசி நிமிஷத்தில் அமித்ஷா வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அவர் வழி இல்லாமல் மாட்டிட்டு முழிக்கிறாரு, டெஸ்பரேட்டாக இருக்காரு.
ம். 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 ம்.
பல்வேறு விஷயங்கள் அவர் மாட்டிக்கிட்டார். அநேகமாக சில உயிர்கள் போகிறதுக்கு ஒரு காரணமாக இருந்திருக்காரு.
ம். ம்.
அதெல்லாம் கேட்க முடியாது.
இப்ப நம்ம முதலமைச்சர் கண்டம் பண்ணியிருக்கிறாரு மத்திய அரச இந்த கேள்வி கேட்டதற்கு. குறிப்பா என்ன சில கொஸ்டின்ஸ் கேட்கிறாரு அப்படின்னா, இப்ப இனிமே முழுக்க மாநிலம் முழுக்க ஆளுநர்கள வந்து முழு அதிகாரத்த செலுத்துவதற்கு இவங்க வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த வேலைகள் தான் தெரியுது. மேலும் சட்டமன்றத்துல நம்ம மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு வந்து மசோதாக்கள் அனுப்பணும்னா அதனுடைய கதி என்ன? அது சம்பந்தமா இவங்களுக்கு ஒரு அக்கறையே இல்ல அப்படின்ற மாதிரி கேட்டிருக்கிறாரு. மத்திய அரசு அந்த மனநிலையிலேயா இருக்கு. இப்போ ஆளுநருடைய முழு அதிகாரத்தின் உட்பட்டு தான் வந்து இப்ப எப்படி யூனியன் டெரிட்டரி போன்ற மாநிலங்கள மொத்த இந்தியாவும் அப்படி கட்டுப்பாட்டு கொண்டு வரணும்னு பிஜேபி எண்ணத்துல இருக்கா?
அந்த எண்ணத்தில் இருக்கலாம். இப்போ என்ன ஆகும்னா, இப்போ திரௌபதி முர்மு கேட்டு இந்த கேள்விகளுக்கெல்லாம் வந்து நீதிமன்றம் செஞ்சது சரியில்லைன்னு சொல்லிட்டு நீங்கள் முடிவு எடுத்தீங்கன்னா அதிகாரம் பூரா திரௌபதி முர்முக்கு போயிடுது.
ம்.
அது அமித்ஷா புரிஞ்சுக்கணும். அப்புறம் திரௌபதி முர்மு அமித்ஷாவை கைது பண்ணுன்னா உள்ளே போட வேண்டியதுதான்.
ம்.
இவரால் ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா உன்னுடைய அதிகாரத்தை நீ சேர்த்து கை விடுற.
ஓ! ஓ! மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கும் ஒண்ணும் இல்லாம போயிடும்.
தமிழ்நாடு முதலமைச்சருக்கு என்ன அப்ளை ஆகுதோ அதுதான் அமித்ஷாவுக்கும்.
அமித்ஷாவுக்கும் அப்ளை ஆகும். ஓகே.
அப்போ ஸ்டாலின் உள்ள போகிறாரா, நான் கூட துணைக்கு நீ தான் போவேன்.
ஓ! ம்.
அப்போ திரௌபதி முர்மு சர்வாதிகாரி ஆயிடுவார்.
ம். ம்.
அது புரியணும். அந்த அவருக்கு அதெல்லாம் புரியுதோ என்னமோ தெரியாது.
ம். ம். ம்.
எதை வேணாலும் பண்ணிவிட்டு மாட்டிட்டு முடிக்கிறாங்களே தான் தெரியுது. இப்போ சமீப காலமாக ஒரு வாரமாக வேடிக்கையாக தானே பார்த்துக்கிட்டு இருக்கு.
ம். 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 ம்.
இந்தியாவே இந்த வேடிக்கையாக இருக்குது.
ம். ம். இப்போ பொலிட்டிக்கல் ரீதியா திரு மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு இது ஒரு அட்வான்டேஜ் தரும்னு நினைக்கிறீங்களா இந்தியா அளவுல?
அப்போ ஏற்கனவே இப்போ இந்தியா அளவில் பேச வச்சுட்டாருல்ல.
ம். ம்.
ஒரு மாநிலம் போட்ட ஒரு தீர்மானத்தை வந்து குடியரசுத் தலைவர் கேட்டு உச்ச நீதிமன்றத்துக்கிட்ட கேட்குற அளவுக்கு போய் நின்றுடுச்சு இல்லை, அதுதானே வெற்றி.
ம். ம். ம்.
அந்த காலத்தில் கலைஞரை கேவலப்படுத்திட்டு அந்த காலத்தில் இந்த 3%காரர்கள் பத்திரிகைகளில் போடுவாங்க.
ம்.
இந்திராவை வந்து தண்ணி காட்டிக்கிட்டு இருந்தார்.
ம். ம்.
அதுக்கு ஒரு பத்திரிக்கை வந்து செஸ் ஆடுறாங்க இந்திராவும் கலைஞரும்.
ம்.
கலைஞர் வந்து சின்ன பையனாட்டம் அந்த கார்ட்டூன் ஒரு அரைக்கால் சட்டை போட்டுக்கிட்டு உட்காந்துட்டு, இந்த அரைக்கால் சட்டை போட்ட ஒரு சின்ன மெச்சூரிட்டியில் போய் இந்திரா காந்தியை தண்ணி காட்டுறாங்கிற மாதிரி ஒரு கார்ட்டூன். கலைஞர் கேவலப்படுத்துறதா நினச்சி அந்த சின்ன பையன்கிட்ட இந்த அம்மா மாட்டிட்டு முடிக்குதுங்கிற மாதிரி போட்டாங்க கார்ட்டூன்.
ஓஹோ!
இப்படிலாம் அவங்க போட்டு சாட்டிஸ்ஃபை ஆகிட்டாங்க.
அ, அ.
இதெல்லாம் என்னென்ன இப்போ இந்த இப்போ நீங்கள் இதில் வந்து நீதிமன்றம் செஞ்சது தப்பு அப்படின்னு சொன்னாக்கா உங்களை அறியாமல் நீங்கள் வந்து ஜனாதிபதியை நீங்கள் பெருசாக்கிடுறீங்க.
ம். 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 ம்.
ஜனாதிபதிக்கு முழு அதிகாரத்தை கொடுத்துட்றீங்க. முழு அதிகாரத்தை கொடுத்துட்டாக்கா அந்த அம்மா சரி சரி அமித்ஷா ரொம்ப மிரட்டுறாரு அப்படின்னு சொல்லி பிடிச்சுன்னா மாட்டிக்கணும், அவ்வளோதான், நீ உள்ளே போகணும்.
ம். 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 இப்ப இதுல இன்னொரு சந்தேகமும் வருது சார். இப்போ நீதிமன்றம் தெளிவா சொல்லிருச்சு. சான்சலரா வந்து முதலமைச்சர் இருக்கலாம் அப்படின்ற அந்த மசோதாவுக்கு அவங்களே ஒப்புதல் குடுத்துட்டாங்க. சிறப்பு அந்த அதிகாரத்த பயன்படுத்தி. அத மீறி திரு ஆளுநர் அவர்கள் மீட்டிங் போடுறாரு. வைஸ் சான்சலர் மீட்டிங். நான் தான் வந்து சான்சலரா தொடர்றேன். அவரு நியமிக்கிறதுக்கு மட்டும் தான் அதிகாரம் குடுத்திருக்காங்க அப்படின்னு அவர் சொல்றாரு. அவர் வாதம். அப்போ இது வந்து கண்டெம்ப்ட் ஆஃப் கோர்ட் கூட இப்போ ஒரு உள்ள அடங்கலாம். அப்ப கண்டெம்ப்ட் ஆஃப் கோர்ட் வந்து அவர் மேல வந்து செலுத்த முடியலையே சார் ஆளுநர் மேல.
கான்டெப்ட் ஆஃப் கோர்ட்டு அங்கே இல்லை.
ம்.
அவருக்கு கீழே அந்த ஒன்றிய அரசுக்கு கீழே இருந்த சில துணைவேந்தர்கள் தான் அங்கே போனாங்க.
ம்.
மற்றபடி மாநிலத்துக்கு கீழே இருந்தவங்க கிட்ட அவர் போகலையோ, அந்த துணைவேந்தர்கள் யாருமே போகலையோ.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் அவங்க வந்து துணைவேந்தர் தேடுகிற இது சர்ச் கமிட்டியில் கூட முதலமைச்சரே போட்டார்ல சர்ச் கமிட்டியை.
ம். இல்ல பல துணைவேந்தர்கள் வந்து அந்த நடக்கக்கூடிய பகுதிக்கு மிக அருகில் வரைக்கும் வந்துட்டாங்க. ஆனால் காவலர்களால் வந்து அவர்கள் மிரட்டப்பட்டார்கள். போலீஸ் மாநில போலீசால் மிரட்டப்பட்டார்லாம் கூட ஆளுநர் அவர்கள் அலிகேஷன் வச்சாரு.
அதுலேயே தெரியல ஆளுநருக்கு. அந்த நம்ம வந்து வெறும் வேந்தர் பதவியில இருந்தால் போயிட்டாருன்னு நினைச்சோம். கவர்னர் பதவியும் போயிடுச்சுன்னு அப்புறம் தான் தெரிஞ்சுது. ஒரு கவர்னர் சொல்லி போலீஸ் கேட்கல, மாநில போலீஸ் கேட்கல, அப்புறம் உங்க கதி என்ன?
ம். ம்.
நான் சொன்னா காந்தராஜ் சொன்னா கேட்பாங்களா போலீஸு? ரவி சொல்லியும் கேட்கல. அப்புறம் ரவிக்கும் காந்தராஜுக்கு என்ன வித்தியாசம்?
ம்.
ஒரு கவர்னர் சொல்லி கேட்கலன்னும் போது உன் கதி அதோ கதின்னு ஆகி போச்சு இல்லை, நீயே ஒத்துக்கிற இல்லை, மாநில போலீஸ் என் பேச்சை கேட்கல, அப்ப நீ யாரு? கவர்னர் மிஞ்சிக்கிட்டு போயிட்டாங்கன்னா உனக்கு நான் வெறும் பல்கலைக்கழகத்துல தான் உன் அதிகாரம் செல்லலைன்னு நினைச்சாக்கா நீ கவர்னராக கூட இல்லைங்கிற மாதிரிலாம் முடிஞ்சு போச்சு.
ம்.
அவரே ஒத்துக்கிறாரு என் பேச்சை போலீஸ் கேட்கலன்னும் போது கவர்னர் பதவி போயிட்டு போய் தானே அர்த்தம்.
ம். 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 ம்.
எதை சம்பளம் வாங்கிட்டு உட்காந்துட்டு இருக்கு, அவ்வளோதான்.
ம். ம். இப்ப தொடர்ந்து பிஜேபியினர், வலதுசாரிகள்லாம் குறிப்பா என்ன வைக்கிறாங்க அப்படின்னா, எந்த மத்திய அரசு என்ன கொண்டு வந்தாலுமே அது வந்து எதிர்க்கக்கூடிய நிலையில தான் திமுக அரசு இருக்கு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு வச்சுட்டு வர்றாங்க. நீங்க சொன்னது போல, முன்பு சொன்னது போல பல அழுத்தங்களும் பல முன்னாள் அமைச்சர்கள், இன்னாள் அமைச்சர்கள் மீது ரெய்டு விடுவது, இயந்திரங்களை ஏவி விடுவது அதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ தொடர்ந்து மத்திய அரசினுடைய இப்ப எதிர்க்கட்சி ஆளக்கூடிய மாநிலங்கள்ல ஆளுநரை வச்சுதான் அவங்க கேம் ப்ளே பண்றாங்க அப்படின்னு கூட குற்றச்சாட்டுகள் இருக்கு. இப்ப அந்த அடிநாதத்திலேயே திரு மு.க. ஸ்டாலின் கையை வச்சிருக்கிறாரு.
அது அமலாக்கத்துறை அவங்க கிட்ட இருக்கிற வரையிலும் சில மிரட்டல்கள் அவங்க விட்டுக்கிட்டு தான் இருப்பாங்க.
அப்ப அரசியல் ரீதியா இப்ப என்னென்ன மாதிரியான நெருக்கடிகள் வரக்கூடும் திமுக அரசு? ம். ஓஹோ!
அதுவெல்லாம் அவங்க பண்ணிட்டு தான் இருப்பாங்க. அதை நம்ம எதிர்பார்த்தாகணும். அது நாளைக்கு ஒரு ஸ்டாலின் அவர்களே வந்து இந்தியாவுடைய பிரதம மந்திரியாக வந்தாருன்னு வச்சுங்க, அவர் அமலாக்கத்துறையை கண்டிப்பாக பயன்படுத்த செய்வார்.
ஓ!
அது அமலாக்கத்துறைங்கிறது வந்து உலகம் முழுவதும் அதே தான், இங்கே மாத்திரம் இல்லை.
ஓ! ஓ! ஓ!
அதெல்லாம் வந்து கடைசியில் இது மாதிரி எல்லாம் நடத்துகிற ஆட்சிகள் தாங்க கடைசியில் வந்து மக்கள் புரட்சி வர்றதுக்கு காரணம்.
ஓ! ஓ!
பிரெஞ்சு புரட்சி தான் கடைசியாக நடந்த ஒரு பெரிய ரத்த புரட்சி நம்முடைய நவீன உலகத்தில்.
ம், ம். ம், ம்.
அதில் எப்படி அந்த பிரபுக்கள் சபை வச்சது தான் சட்டம். அவங்கள கொல்றதுக்கு ஓங்கி ஓங்கி வெட்டிக்கிட்டு இருந்தால் கை வலிக்கும்னு சொல்லி ஒரு கில்லட்டின்னு ஒரு எந்திரத்தை கண்டுபிடிச்சாங்க.
ம், ம்.
பட்டுன்னு விட்டா போதும் தலை வெட்டிட்டு விடுது. கீழே பெரிய கூடை வச்சுவிட்டாங்க, வரிசையாக வச்சு அத்தனை கூட நிறைய கத்திரிக்காய் அள்ளிக்கிட்டு போகிற மாதிரி எல்லாம் தலையெல்லாம் எடுத்துகிட்டு போனாங்க.
ம்.
கடைசியாக அந்த 14ஆம் லூயி மேரி அந்த்வான் அந்த ராணி அதான் கேட்டான், ஒரு ரொட்டி கிடைக்கலன்னா கேக் சாப்பிட வேண்டியது தானே.
ம், ம்.
கில்லட்டின்ல வச்சு அடித்தாங்க. அப்போ தான் அவளுக்கு தெரிஞ்சது கேக் சாப்பிட வச்சு விட்டாங்க நம்மள.
ம், ம்.
தலை வெட்டி கீழே விழுந்து அதை எடுத்து இப்படி காட்டுறான், காட்டிட்டு தலை ஒட்டி விழுது. அப்புறம் 14ஆம் லூயி எல்லாத்தையும் ஒரு கூடையில் அள்ளிக்கிட்டு போனாங்க, அவ்வளோதான்.
ம். ம், ம், ம்.
இப்போ சமீபத்தில் வந்து நம்ம மோடி பிரான்ஸுக்கு போன போது 14ஆம் லூயி மன்னன் அந்த தலைவெட்டு புரட்சி போராட்டத்தில், குடியரசு போராட்டத்தில் நடந்த அந்த தலைவெட்டின அந்த கல்லறையை திறந்து அன்னைக்கு மோடி பாரிஸில் இருக்கிற அன்னைக்கு அதை திறந்து அது பாடி எப்படி இருக்குதுன்னு காட்டினாங்க.
ம், ம்.
அதை தான் சொன்னாங்க, மோடிக்கு இன்டைரக்டாக ஏதாவது குறிப்பாக உணர்த்துதா பிரெஞ்சு அரசாங்கன்ற ஒரு கேள்வியெல்லாம் அன்றைக்கி வந்து
ம். ம், ம்.
சாதாரண மக்கள் புரட்சியாக தான் நினச்சாங்க.
ஓ! பெரும் புரட்சியா வெடிச்சுச்சு.
வாழ்க அது அது சொன்ன போனீங்கன்னா நீங்கள் திராவிட இயக்கத்தினுடைய வரலாறும் அதுவும் ஏறத்தாழ ஒரே மாதிரி இருக்கும்.
ஓஹோ!
அன்னைக்கு வந்து 14ஆம் லூயிக்கு எதிர்ப்பாக நின்னது பூரா நாடக கலைஞர்கள் தான்.
ம், ம்.
நாடு முழுவதும் நாடகத்தை நடத்தினாங்க.
ம், ம்.
நடத்தி அந்த நாடகத்தின் மூலமாக வந்த விழிப்புணர்ச்சியில தான் அதாவது அதை போல ஒரு புரட்சி அதுக்கப்புறம் நடக்கவே இல்லை. ரஷ்ய புரட்சியிலலாம் மனித இது இறப்புகள் உண்மை இல்லை.
ஓகே.
ரஷ்ய புரட்சி மிகப்படுத்தப்பட்ட புரட்சி.
ஓகே.
சாதாரணமாக கிரண் சிங்கிறவர் வந்து சாதாரணமாக சாரை வெளியே துரத்தி விட்டார் இல்லையா?
ம், ம்.
அதுக்கப்புறம் அந்த கம்யூனிஸ்டில் விட்டாங்க, ரத்த புரட்சி அப்படியே அப்படியே ரத்தம் கோடிச்சு ஒன்றுமே இல்லை.
ம்.
கரன்சிங்கிறவர் வந்து ஜாரை கைது பண்ணி கொண்டு போயிட்டார். கரன்சிங்கை துரத்தி விட்டு தான் லெனின் உள்ளே வந்தார். புரட்சியை நடத்துனது கரன்சிக்கு. இது கம்யூனிஸ்ட் இன்றைக்கி அது அதனுடைய ஒழுங்கு தான் இன்றைக்கி அந்த இதெல்லாம் எல்லாத்தையும் உடச்சி தூக்கி எறிஞ்சுவிட்டு அடையாளம் தெரியாம போயிட்டார்.
ம், ம், ம்.
இதெல்லாம் வேற விஷயம், வரலாறு.
இறுதியான ஒரே ஒரு விவகாரம். இப்போ இப்போ பிஜேபி எந்த எக்ஸ்ட்ரீமுக்கும் போகும் அப்படின்ற ஒரு விஷயத்த நீங்க சொல்லியிருந்தீங்க. ஸோ இப்போ சட்டமன்றத்தினுடைய லால நம்முடைய சட்ட புத்தகத்தில் எப்படி இருக்குன்னா, ஆஸ் சூன் as possible அப்படிதான் இருக்கு. ஸோ அப்போ உச்சநீதிமன்றம் அதுக்கு ஒரு விளக்கம் தரும் விதமாக கால நிர்ணயம் 1 மாதமா இல்லை 3 மாதத்திற்குள்ளார நீங்க பாஸ் பண்ணணும் அப்படின்ற சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இப்போ இனி வரக்கூடிய காலங்களில் பிஜேபி அரசு சட்டத்தை திருத்துவதற்கு கூட as soon as பாசிபிள்ங்கிறத வந்து ஒரு உச்ச அதிகாரத்தை கொடுக்கும் விதத்துல கவர்னருக்கும் மற்றும் குடியரசுத் தலைவருக்கும் வழங்கும் விதத்துல மாற்றுவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
அது எப்போ வரும்னா, நியாயமாக இருந்தாங்கன்னா 3ல் 2 பங்கு உறுப்பினர்கள் இது பண்ணும்.
3ல் 2 பங்கு. ஓ
ஆமாம், 300 பேர் நாடாளுமன்றத்தில் உறுப்பினர்கள்னாக்கா 200 பேர் சப்போர்ட் பண்ணும்.
ஓ ஸோ அப்போ கிட்டத்தட்ட இப்போ இங்கே 400 அபோவ் வருமா சார்?
அது அது அந்த போன தடவையே அது அவங்களுக்கு இருந்தது.
540.
இந்த தடவை அவங்க வந்து மைனாரிட்டி அரசாக இருக்காங்க.
ஆமாம், 303 இருந்துச்சு. மைனாரிட்டி ஆயிடுச்சு. ஓகே
நிதிஷ்குமார், சந்திரபாபு நாயுடு இல்லைன்னா இன்னைக்கு ஆட்சியே போகிற நிலைமையில் அவர் பொழப்பு இருக்குது.
ஓகே.
அதுதான் இன்னைக்கு இருக்கிற நிலைமை.
ம் ம் ம்.
அதனால் இந்த தடவை முடியாது.
சாத்தியம் இல்லைன்றீங்களா? ஆ.
அதை மாதிரி ஒரு பெரிய இது இது பண்ணி வந்தால் நான் 300 இடத்துலையும் ஜெயிச்சு 200 இடத்த வெற்றி பெற்றால் தான் அதை பண்ண முடியும்.
ஓகே.
இல்லாட்டி போனால் கொண்டு வர முடியாது.
ம் ம் ம்.
என்ன வடக்கில் வந்து புரட்சிகள் நடந்தது இல்லை, அதனால தான் அவங்க தைரியமாக இருக்காங்க.
ஆஹா. ஓ.
என்ன யார் வந்தாலும் பேசாமல் இருந்த நாடு அது.
ம் ம் ம்.
அலெக்சாண்டர் வந்தால் பேசாமல் தான் இருந்தாங்க, கஜினி முகமது வந்தால் பேசாமல் தான் இருந்தாங்க.
இப்போ கூட வடக்குல தானே சார் அவங்க அகெயின் அகெயின் வெற்றி பெற்றுட்டே இருக்காங்க பிஜேபி.
ஆமாம், அது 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 எதை பற்றியும் கவலைப்படாத ஜனங்க அவங்க.
ம் ம்.
யாராண்டா என்னங்கிற கூட்டம் அது.
ஓ.
வெள்ளைக்காரன் வந்துட்டான உடனே முதல்ல 56 ராஜபுத்திரர்களும் போய் ராஜா காலடியில் வந்து கப்பம் கட்டி விட்டேன், உங்களுக்கு அடிமையாக இருப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன்னு சொல்லிட்டு வந்துட்டாங்க. சத்யஜித் அருமையான படம் எடுத்தார்.
ம் ம்.
நவாபும் ராஜபுத்திர ராஜாக்கள் 2 பேரும் செஸ் ஆடிட்டு இருக்காங்க.
ம் ம் ம்.
வெள்ளைக்காரர்கள் குதிரையில் ஏறிட்டு அவங்க நாட்டை பிடிச்சிக்கிட்டு போயிட்டே இருக்காங்க.
ஓகே.
இவன் செஸ் ஆடிக்கிட்டு இருக்கிறான். அப்படி தான் நாடு இந்தியாவே போனது, அப்படி தான் போச்சுன்னு முடிச்சார். இன்னைக்கு இருந்தும் வாய் மூடிட்டு தான் இருந்தாங்க.
ஓகே.
சத்யராஜ் கேட்கல அப்படின்ற பேர்.
ம்.
வடக்கு தெற்கில் தாங்க போராட்டமே நடந்தது.
ஓகே.
தெற்கில் தான் இந்திய மலைக்கு கீழே தான் அல்லூரி சீதாராமராஜு, கிட்டூர் சென்னம்மா, வேலு நாச்சியார், மருது பாண்டியர், பூலித்தேவன், ஹைதர் அலி, திப்பு சுல்தான், இப்படி எல்லாம் தெற்கில் தானே போராட்டம் நடந்தது.
ஓகே. ஓகே.
வீரபாண்டிய கட்டபொம்மன் இதெல்லாம் இங்கே தான் நடந்தது. அங்கே ஒருத்தரும் இல்லையே. ஜான்சி ராணி ஜான்சி ராணி நாங்கள் ஒரு 20 பேரை கொண்டு போட்டு அவளும் சேர்த்து போயிட்டு அதோட அது வேற யாருமே இது பண்ணல. முழுக்க முழுக்க வெள்ளையர்களுக்குள்ள தான் இருந்தாங்க.
நிச்சயமா சார், அந்த சுப்ரீம் கோர்ட்டினுடைய வெர்டிக்ட், அதே போல் பிரசிடென்ட் அவர்களுடைய இந்த கேள்விகள் சம்பந்தமாக பின்னணி அரசியல் எங்கள் நேயர்களுக்கு ரொம்ப தெளிவாக விளக்குனீங்க. ரொம்ப நன்றி சார்.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் 500 ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு 7806942275 தொடர்பு கொள்ளுங்கள்.